அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு செய்தி. இப்பொழுது பிஜேபி என்ற பாரதிய பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியே வந்திருக்கிறது. அதை எல்லாருமே ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேற ஒன்றும் அதில் இல்லை, அது முக்கியம். அது என்ன இல்லைன்னா, NRCயை பற்றின டபார் டுபார் டாம் டும் இல்லை. சிஏஏ பற்றி இந்த பக்கத்தாளம் ஒன்று வந்துருக்கு, அவ்வளோதான். குழல் ஊதுவாங்கல்ல, அது மாதிரி ஊன்னு சிஏஏ மட்டும் வந்துருக்கு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, NRCயை நான் வந்து இந்த என் இந்த C A A act act two thousand நைன்டீனில் வந்த அன்னையிலிருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கேன், இவங்களால் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இவங்களால் சப் துணை விதிகளை கொண்டு வர முடியலை. கடைசியில் கொண்டு வரு கொண்டு வரும்போது இந்தியாவில் உள்ள ஒரு பதினா ஏழு ஸ்டேட்டை விட்டுக்கிட்டு மீதிக்கு தான் பொருந்தும், அங்கே பொருந்தாதுன்ட்டான். எந்த ஏரியாவுக்கு பொருந்தணுமோ அந்த ஏரியாவுக்கு பொருந்தாதான் பின்ன ரோடெல்லாம் வருமா. அது அதையும் எனக்கு தெரிஞ்சு இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா அசாமில் நீங்கள் குறி வச்சு போன நாற்பது லட்சம் முஸ்லீம்கள் தப்பிச்சிட்டாங்க. கடைசியில் பத்தொன்பது லட்சம் இந்துக்கள் தான் அதுக்கு வெளியில் வருவாங்கன்னு இருந்தது. NRCயால் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு இருந்தது. அப்போ அசாம்காரனும் அந்த திரிபுராக்காரங்களும் எங்கள் எதிர்கால சந்ததிக்கு இது பெரிய ஆபத்து, நீ வரக்கூடியவன்லாம் வந்தேரிகள் எல்லாம் இந்துங்கிறதுக்காக நீ கொடுத்துட்டேன்னா அவங்கெல்லாம் ஆக்சுவலாக ஊடுருவல்காரர்கள், அவர்களுக்கு இந்துங்கிற இதில் நீ இதை கொடுத்துட்டேன்னா, சுற்று மக்கள் உரிமையை கொடுத்துட்டேன்னா நாங்கள் என்ன செய்வோம்னா, நாங்கள் சிறுபான்மையராகி வேலை வாய்ப்பு சொத்து இத்து எல்லாம் பறிபேருண்டான். அதனால் அங்கே சைலண்ட் ஆகிட்டான். இப்போ NRCயை மேனிஃபெஸ்டோவில் விடல. போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் தேசிய கலாச்சார பண்பாடை எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு ஒரு NRCயை கொண்டு வந்துருவோம்னா இப்போ மேனிஃபெஸ்டோலே இல்லை. வேற வேற வழிகளில் ட்ரை பண்ணுவானுவான். ஆனால் அதை சொல்லும்போது பல நண்பர்களும் வாய் விட்டு சிரிக்கிறாங்க, இதுக்காக நம்ம மக்கள் ரோட்டில் கடந்து இந்த பாடுபட்டாங்க. நான் இன்றைக்கும் சொல்லுவேன், அழுத்தமாக சொல்லுவேன், நாங்கள் மட்டும்தான் தாருல் இஸ்லாம் நீதி அமைதிக்கான மக்கள் இயக்கம், வைகர வாசன் ஒன்றை இவங்க தான் வந்து நாங்கள் வீதிக்கு வரலை, இதை எதிர்கொள்ளோன்னோம். நாங்கள் இப்போ அந்த சவாலுக்கு தயாரானோம். தயாரானால ஒரு ஏழு எட்டு பேர் வக்கீல் ஆகிட்டான். அவனை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நம்ம இந்த சிஏ இந்த NRCக்காக தானடா நம்மளை தயார் பண்ணோம், ஆனால் இப்போ நம்ம வேற வழியில லாயர் ஆகிட்டோம், NRC காணாம போயிட்டு. நிறைய விஷயங்கள்ல பிஜேபி மேனிஃபெஸ்டோவில் காணாமல் போயிருக்கு, அதே மாதிரி NRCயும் காணாமல் போயிருக்கு. இந்த சிஏஏ ஏதோ நாலு பேருக்கு குடியுரிமை கொடுக்கங்கிறான். ஆப்கானிஸ்தான் நான் ஒரு வீடியோவில் தனியாக போட்டிருக்கேன். ஆப்கானிஸ்தான் இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமிய, அது ஆப்கானிஸ்தான் சொல்லக்கூடாது, ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிக் எமிரேட், அதாவது இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானில் என்ன நடக்குன்னா, இவங்கெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மற்ற அரசுகள்லாம் சேர்ந்து ஒரு அஷ்ரப் கனியை தூக்கி பிடிச்சாங்க அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளையும் கையில் வச்சுக்கிட்டு. அங்கே வந்ததில் அந்த அஷ்ரப் கனி கவர்மெண்ட் என்ன செய்திருக்காங்கன்னா, இந்த அங்கே இருந்த இந்துக்கள் சீக்கியர்கள் இவர்களுடைய இடங்களை எல்லாம் கையகப்படுத்தியிருக்கான் பாவி. அவங்க அங்கே உள்ள சிட்டிசன்ஸ். இப்போ ஆப்கானிஸ்தானில் வந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய அமீரேட் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த இடங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுப்போம்னு தனி கமிஷன் போட்டிருக்கு. இந்தியா நன்றி சொல்லியிருக்கு. ஒரு சிறுபான்மையினர் உரிமைகள்னு வரும்போது, அல்லது தன்னிடம் வாழக்கூடிய சிறுபான்மையினர் உரிமைன்னு விட்டுருங்க, அது இன்னைக்கு வந்த சொல்லாட்சி. தன்னிடத்தில் வாழக்கூடிய மக்கள் எந்தெந்த கலாச்சாரத்தில் வாழ்வார்களோ அதை வாழ்வதற்கும் அவர்களுடைய தனியார் சட்டங்களுக்கு முழு உரிமையும் கொடுக்கிற ஒரே கவர்மெண்ட் இஸ்லாமிக் கவர்மெண்ட். அல்லாவே சொல்றான், அவங்க விவகாரத்துக்குன்னா அவங்களுக்குள்ளாலே நீதிபதியை போட்டுருங்க. அவங்க அதையெல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட வந்தா, ரசூல்கிட்ட சொல்ல, உங்கள்கிட்ட வந்தா நீங்க அந்த கேஸை எடுத்தா எடுங்க, எடுக்காட்டா போங்க. நான் எடுத்தால் அவர்களுடைய வேதப்படியே நீங்கள் தீர்ப்பு வழங்குங்கள். அப்படி ரசூல்லா ஒரு தீர்ப்பை வழங்கினாங்க. அது தனி வீடியோல போட்டுருங்க, படிச்சுக்கிடுங்கடா. உங்க செக்குலரிசம் எங்கேயும் காப்பாற்றாது. ஆனா இஸ்லாமிய சட்டங்கள் மட்டும்தான் காப்பாற்றும். ஒவ்வொரு மக்களுடைய தனித்தனி தன்மைகளையும் அது காப்பாற்றும். அவர்களிடம் இஸ்லா அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா அது வேற விஷயம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவர்களுடைய தனித்தன்மைகள் காப்பாற்றப்படும், அவர்களுடைய உடைமைகள் பறிக்கப்பட மாட்டாது. அன்னைக்கு சாமர்கண்ட்ல நடந்ததை இஸ்லாமிய ஹிஸ்டரியில சொல்லுவாங்க. யூதர் சாமர்கண்ட்ல இருக்கக்கூடிய யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய அரசுக்கு எதிராக திட்டம் போட்டு விட்டார்கள். அதுக்கு கிளர்ச்சி பண்றேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. உடனே இஸ்லாத்தில் இருந்த கலீஃபா என்ன செய்தார்னா, ஆட்சியாளர் கவர்னர், கலீஃபா இல்லை கவர்னர், அவங்கள எல்லாம் ப்ராப்பர்ட்டியை பிடுங்கிட்டு அவங்கள வெளியில தள்ளுங்கன்னு சொல்லிட்டார். உடனே மார்க்க அறிஞர்கள் வந்து சொன்னாங்க, ஆமா அவங்க வந்து கிளர்ச்சியில ஈடுபடாத வரைக்கும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உன் மேல உனக்கு அதிகாரம் இல்லை. அவங்க கிளர்ச்சியில ஈடுபடுவதா உனக்கு தகவல் வந்தால் அதை நீ வந்து என்ன செய்ய, அதை தடுக்கிறது முயற்சி பண்ணு. சரி, எந்த சரியத்தின் அடிப்படையில் நீ அவங்களுடைய சொத்துக்களை புடுங்கலான்னு முடிவுக்கு வந்த அப்படின்னு கேட்டார். அப்போ அவரை கவர்னர் சொன்னாரு, அப்ப நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், எந்த சரியத்தும் அதுக்கு இடம் கொடுக்கல. யார் தெரியுமா போனா, அந்த மக்கள் போராடலை, ரோட்ல வந்து கொடி பிடிச்சி உண்ணாவிரதம் இருக்கல, மார்க்க அறிஞர்கள் போனாங்க. அவங்க சிறுபான்மையினர், அவங்களுக்காக நாங்க பேசுவோம். ஆனாலும் அந்த மக்களுடைய சொத்துக்களை கை வைக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆக்சுவலா அவங்க கிளர்ச்சியில ஈடுபட்டால் அப்ப அடக்க பார்க்கலாமே தவிர ஒரு பிரீஎம்டிவ் ஆக்ஷனை எடுக்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான வரலாறுகளை கொண்டது இஸ்லாமிய நாகரிகம், இஸ்லாமிய பண்பாடு, இஸ்லாமிய கலாச்சாரம், இஸ்லாமிய ஆட்சி. இதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய NRC உருப்படாதுன்னு நான் இதுவரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அஞ்சு வருஷமா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். உங்களால முடியாது. உங்களை ஒரு ரூமுக்குள்ளால பூட்டி போட்டு பூட்டை வெளியில போட்டுக்கிட்டு பயிற்சி தராங்களே இந்த சங்கிகள், அவங்களுடைய இது வந்து இந்தியாங்கிற பரந்துபட்ட மண்ணுக்கு ஒத்துக்கிடாதுங்க. ஆனா இஸ்லாமிய சரியாக்கள் உலகம் முழுவதுமே செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இப்ப ஆப்கானிஸ்தான் அவங்கள முகத்துல அடிச்ச மாதிரி நான் அந்த மக்களுக்கு யா மக்கள், அவங்க எங்க குடிமக்கள்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நீ கவனமாக எடுத்துக்கணும். அங்கே என்ன ஐடி கொடுத்தானா, ஆதார் கொடுத்தானா, ஒன்றும் இல்லை. ஆக சகோதரர்களே, என்ன NRC சோத்து விட்டது. சிஏஏ எப்படி வேணாலும் வரட்டும். நான் அன்னைக்கே சொன்னேன், சிஏஏ சிலருக்கு குடியுரிமை கொடுத்துட்டு போகிறான். பதினோரு வருஷம் முன்னாடி இருந்தால் சாதாரணமாகவே குடியுரிமை கிடைச்சிரும். இப்போ அதை அஞ்சு வருஷமாக மாற்றிருக்கேன், அவ்வளோதான். கொடுத்துட்டு போகிறான். உங்களுக்கு என்ன வந்துட்டு அவனுக்கு ஒரு ரேஷன் கார்டும் ஒரு ஓட்டர் ஐடியும் கிடைக்கும். இவிஎம்எஸ் இருக்கிறது வரை உங்கள் ஓட்டுக்கெல்லாம் ஒன்றும் மரியாதை கிடையாது. அதனால் NRC யை பற்றி இனிமேலாவது மக்களை பி பதட்டப்பட பதட்டப்படாமல் விடுங்கள். இவன் வேற எந்த வழியில வருவாங்கிறது எங்களுக்கு தெரியும். அவன் வரக்கூடிய அங்கே தலையை காட்டினோன்னு உங்களுக்கு வீடியோ போட்டு அலர்ட் பண்ணுறோம். அதை அந்த சவாலை எதிர்கொள்வோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.